வணக்கம். சொந்த வீடு நிலம் அமைய செலவில்லாமல் துவரம்பருப்பு பரிகாரம் எவ்வாறு செய்வது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, பூமிகாரகன் அப்படின்னு ஜோதிடத்தில் செவ்வாய் பகவானுக்கு பெயர் உண்டு. செவ்வாயின் நிறம் சிகப்பு, செவ்வாயின் தானியம் துவரம்பருப்பு. அதனால்தான் செவ்வாயின் அதி தேவதையான முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை அணிவித்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செய்கிறது சிறப்பு. இல்லாவிட்டாலும் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். முருகன் படத்திற்கு முன்னாடி ஒரு தட்டில் துவரம்பருப்பு போட்டு அந்த துவரம்பருப்பிற்கு மேல் விளக்கேற்றி அந்த விளக்கில் சிகப்பு நிற திரி, ஏன்னா செவ்வாயின் நிறம் சிகப்பு, அந்த சிகப்பு நிற திரியில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி நம்மளுடைய ஆசைகள், சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணுங்கிற நம்மளுடைய ஆசைகள் எல்லாத்தையும் சொல்லி முருகப்பெருமானிடம் வேண்டும் போது தொடர்ந்து ஒரு 6 வாரங்கள் குறைந்தபட்சம் வேண்டிக் கொள்ளலாம். அதிகபட்சமாக நீங்க எவ்வளவு நாள் வேணாலும் வேண்டிக்கலாம். உங்களுடைய சொந்த வீடு நிலம் கனவு நிறைவேறும் வரை. என கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு 100% பலன் உண்டு. சொந்த வீடும் நிலமும் அமையும். நன்றி, வணக்கம்.